தாயினும் மேலாக என் மீது பாசமும் பரிவு காட்டி என்னை வளர்த்து வரும் தங்கத் தலைவர் தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களே, இப்படத்தின் இயக்குனர் ஸ்ரீபதி அவர்களே, தயாரிப்பாளர் சிவா அவர்களே, படத்தின் நாயகன் தம்பி ஜெய் அவர்களே, ஆடியோவை பெற்றுக்கொள்ள வந்திருக்கும் அன்பு நண்பர் இளைய தளபதி விஜய் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் மத்திய மாநில அமைச்சர் பெருமக்களே, திரளாக வந்திருக்கும் ரசிகர்களே, பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கனிமொழி என்ற இந்த பெயர் இனிமையாகவும் இலக்கிய தரம் வாய்ந்ததாகவும் அமைந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழில் பெயர் சூட்டினால் வரி விலக்கு என்ற ஒரு நல்ல திட்டத்தை கொடுத்ததற்கு பின்னால் தமிழ் திரையுலகம் திருந்தி நல்ல பெயர்களை தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு வாரணமாயிரம் என்ற நல்ல தமிழ் பெயர்களெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வரிசையிலே கனிமொழி என்ற இந்த படமும் இப்பொழுது வருகின்றது. கனிமொழி அவர்கள் இந்தியாவை தாண்டி உலகத்தை தாண்டி மிகுந்த பேரும் புகழும் பெற்றிருக்கிறார்கள். அதுபோல் இந்த படமும் பேரும் புகழும் பெற்று இந்த படத்தின் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் பெரிய புகழை தர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். இதே நேரத்தில் இந்த படத்தில் பங்கு பெற்றிருக்கும் இசையமைப்பாளர் சதீஷ் சக்கரவர்த்தி எங்களது திராவிட இயக்கத்தை குடும்பத்தை சேர்ந்தவர். திரையுலகில் இன்று பெரிய திரையில் இன்று முதல் முதலாக அவர் அறிமுகம் செய்யப்பட்டாலும் இதற்கு முன்பாக கலைஞர் தொலைக்காட்சியில் தினந்தோறும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் கேட்டு ரசிக்கின்ற முகப்பு இசை, அதாவது கலைஞர் தொலைக்காட்சி என்று வருகின்ற மியூசிக்கை போட்டதே அவர்தான். அந்த பாடலை கேட்டு அந்த இசையை கேட்டு தினந்தோறும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவர்களை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் பெரிய திரையிலும் அவர் பெரிய பேரையும் புகழையும் பெற வேண்டும், இயக்குனரும் பேரும் புகழும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.